அருட்பெரும் ஜோதி. டிசம்பர் ஆறு முதல் புதன் பெயர்ச்சி. இதை குபேர பெயர்ச்சி என்றுமே சொல்லலாம். ஏனென்றால் புதன் நமக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாவே கல்வி, செல்வம், அறிவு, ஞானம், வியாபாரத்தில் பெரும் வெற்றி அடைய முடியும். பச்சை நிற கிரகமான புதன் பெயர்ச்சியாக இருக்கின்றார். டிசம்பர் ஆறிலிருந்து இருபத்தி ஒன்பதுக்குள்ள ஒரு பெயர்ச்சியும், டிசம்பர் இருபத்தி ஒன்பதுலேருந்து இன்னொரு பெயர்ச்சியும் ஆகிறாரு விருச்சகம் தனுசுல. பனிரெண்டு ராசிக்கும் இதனால் பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றது. அது என்ன மாற்றங்கள், பனிரெண்டு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான அனுபவங்களை பெற இருக்கின்றார்கள், மிக முக்கியமாக செல்வம் சார்ந்து என்பதை இந்த பதிவில் முழுமையாய் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் சகல செல்வங்களும் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். நவ கிரகங்களில் பேச்சாற்றல், புத்திசாலித்தனம், அறிவு, படைப்பாற்றல், பகுப்பாய்ப்பு திறன் என்று ஒரு கிரகம் முக்கியமான இடத்தில் இருக்கு. அதுதான் புதன் கிரகமே. ஒவ்வொரு கிரகமும் முக்கியமாகவே இருந்தாலும் இந்த புதன் கிரகத்தின் ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பனிரெண்டு ராசிக்கும் இந்த மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் ஒரு நல்மாற்றத்தை தரக்கூடியது தான் இந்த குரு பயிற்சி, அப்புறம் வரக்கூடிய இந்த புதன் பயிற்சியை. தனிநபரின் திறமையில மாற்றம் தான் அவர்களோட செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். அந்த தனிநபர் மாற்றத்தை டிசம்பர் ஆறிலிருந்து இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே ஒரு பெரும் மாற்றமாக தர இருக்கின்றார். அதில் ஒவ்வொரு ராசிக்கும் பதிவு செய்கிற பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேசம், சிம்மராசியில் உண்டாகும் இந்த புதன் பெயர்ச்சி மேச ராசியினரின் நிதி சார்ந்த பிரச்சனைகளை போக்குகிறது. குறிப்பாக பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களை சாதகமான முடிவுகளையும் எதிர்பாராத வருமானத்தையும் கொண்டு வருகிறது. நிதிநிலையை காணப்படும் முன்னேற்றம் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும். வீட்டு பயன்பாட்டு பொருட்களை வாங்குவீர்கள். பிரமாண்டமான சில விஷயங்களை செய்வீர்கள். வாழ்க்கை மகிழ்ச்சிகரமான தருணத்தை நோக்கி இந்த நாட்களில் செல்லும். அடுத்ததாக ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வரும் ஒரு நிகழ்வாக இந்த புதன் பெயர்ச்சி பார்க்கப்படும். சமூகத்தில் உயரிய அந்தஸ்து கிடைக்கும். பேர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல்நிலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். குழந்தைகள் வழியே ஒரு நல்ல செய்தியும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கின்றது. அதனால் உங்கள் உழைப்பில் முழு கவனம் வைத்து முழு முயற்சியும் செய்யுங்கள். பெரும் வெற்றி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் காண உதவும் வாய்ப்புகளை இந்த புதன் பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். தங்கள் வாழ்க்கையில் லட்சியம் தொடர்பான பணிகளில் கவனம் செலுத்துவீர்கள். தங்கள் வாழ்க்கையில் லட்சியத்திற்கு தடையாக இருந்த பல காரிய தடைகள் சரியாகி குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை சிறப்பாக உங்களுக்கு அமைய இருக்கின்றது, அமையும். அடுத்தது கடகராசி.
தங்கள் விருப்பங்களை செயல்படுத்த தங்கள் காதல் துணையுடன் அதிக போராட வேண்டி இருக்கும். உங்கள் தனிநபர் சுதந்திரம் பாதிக்கப்படும். உங்கள் விருப்பங்கள் சரியான நேரத்தில் நிறைவேறாமல் உங்கள் மனதை நோகடிக்கலாம். எதிர்காலம் எப்படி செல்லும் என்ற குழப்பங்கள் வரும். கம்பல்சரியாக புதன்கிழமை விரதம் இருப்பது நல்லது. விரதம் இருந்து ஏதோ ஒரு பெருமாள் கோயிலில் போய் தரிசனம் செய்யுங்க, நன்மை பெருகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிதி ஆதாயங்களை நிச்சயமாகவே அளிக்கப் போகிறது. சிம்மராசியில தான் குடிபெறும் புதன் தனது முழுமையான ஆதரவை சிம்மராசிக்காரர்கள் அளிக்க இருக்கின்றார். கை வைக்கும் எல்லா காரியங்களும் உங்களுக்கு சித்தியாகும். பங்குச்சந்தையில் முதலீடுகள், நீங்கள் எடுக்கும் முக்கியமான முடிவுகள் நீங்கள் எதிர்பாராத லாபத்தை கொண்டு வரும். அதே நேரம் கவனமாக இருந்து செயல்படுவதும் நல்லது. எச்சரிக்கையாக முதலீடுகளை செய்யுங்கள். கன்னிராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு புதன் பெயர்ச்சி வாழ்க்கையில் நிதி சார்ந்த சில சிக்கல்களை கொண்டு வரலாம். அதாவது முன்னர் செய்த முதலீடுகள் சில நஷ்டங்களை கொண்டு வரலாம். தொழில் வாழ்க்கையில் பின்னடைவு ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. பணியிடத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். கூட இருப்பவர்களோட எதிர்மறை ஏற்படும். குலதெய்வ வழிபாடுகளை செய்வது இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆனந்தம் கிடைக்கும். திருமண பாக்கியமும் காதல் கைகூடற்கான தன்மையும் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. தொழில் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழும். தொழில் வளர்ச்சி காணும். வாழ்க்கை சிறப்பாக அமையும். விருச்சக ராசியினருக்கு தொழில் வாழ்க்கையில் தடைகள் கொண்டு வரும் ஒரு நிகழ்வாக இந்த பயிற்சி இருக்கப் போகிறது. உறவில் சிக்கல்கள் உண்டாகும். ஈகோ சண்டைகள் மூலமாக எதிர்மறையான குடும்ப பிரச்சனைகள் உருவாகலாம். அடுத்தது என்ன செய்வது என்பது குழப்பங்கள் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. திருப்பதி சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தனுசு சாகச பிரியர்களுக்கான தனுசு ராசியினருக்கு தொழில் வாழ்க்கையில் வெற்றி காணும் வாய்ப்புகளை கொண்டு வரும் காலமாக இது இருக்கப் போகிறது. புதியவர்களின் அறிமுகம் பெரிய ஒப்பந்தங்களை கொண்டு வரும். புதிய பணிகளை கொண்டு வரும். உங்கள் தொழிலை வெளிநாடு வரையில் விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் புரிதல் அதிகரிக்கும். மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட போட்டிகள் குறையும். எல்லா துறையிலுமே வெற்றி கிடைக்கும். சிறப்பாக செயல்படுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை கொண்டு வரும். குறிப்பாக வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் பிரச்சனைகளை சந்திக்கும் ஒரு காலமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இதன் தாக்கம் உங்கள் சேமிப்புகளை கணிசமாக குறைக்கும். குறித்த காலங்களில் உறவினர்கள் சார்ந்த உதவிகள் கிடைத்து பணம் கேட்டு அதன் மூலமாக முன்னேற்றத்திற்கான பிரச்சனைகளுக்கான தடையை ஏற்படுத்தும். அதனால் யார்கிட்டையும் பணம் கேட்காம இந்த காலகட்டங்களை நகர்த்தி விடுங்கள். கும்பராசினருக்கு மன அழுத்தத்தை கொண்டு வரும் காலமாகவும் குடும்ப வாழ்க்கையில் எதிர்பாராத சில பிரச்சனைகளையும் உண்டாக்கும். நிதி ரீதியாகவும் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். உங்கள் எதிர்காலம் கலைத்த குழப்பங்கள் வந்து அதற்கு பிறகு தெளிவாகும். அம்மன் கோயிலில் பதினோரு நெய் விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்வது கும்பராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி நன்மையை ஏற்படுத்தி தரும். அடுத்தது மீனராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களாகவே இருக்கும். வருமானத்திற்கு அதிகமான செலவும் முன்னர் செய்த முதலீடுகளில் எதிர்பாராத லாபம் கிடைக்காதது. உங்கள் உறவினர்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பதை போல் தோன்றினாலும் உங்கள் பின் நின்று உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சி செய்வார்கள். உங்கள் வீழ்ச்சியை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே உறவினர்கள் சார்ந்து கவனமாக இருப்பது நல்லது.
திருவண்ணாமலை ஒரு முறை சென்று தரிசனம் செய்து வருவது மீனராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குரிய எளிய முறையில் புதன் பயிற்சியை சொல்லியிருக்க. புதன் கிரகத்தோட எனர்ஜியை பாசிட்டிவாக பெறதுக்கு இந்த காலகட்டங்களில் பச்சை நிற குபேர பொட்டை வைக்கலாம், குபேர பூஜைகளை செய்யலாம். பெருமாள் கோயிலுக்கு சென்று தியானம் மந்திர ஜபங்களை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். பச்சை நிற ஆடைகளை அணியலாம், மரம் செடிகளை வளர்த்தலாம், துளசி செடியை தானம் தரலாம். இதையெல்லாம் செய்தீங்கன்னா புதன் கிரகத்தோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்ணுவீங்க. அதனால் இந்த பயிற்சி ஆகிறத பலன்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நெகட்டிவை விட்டுட்டு பாசிட்டிவான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ இந்த புதன் பயிற்சி உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து விதமான செல்வங்களையும் அபரிதமாக தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். இந்த அற்புதமான தெய்வீகமான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த புதன் பயிற்சி நமது அன்பர்கள் நண்பர்கள் அனைவரின் வாழ்விலும் முழுமையான குபேர கடாட்சத்தை தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது போல பல ரகசியங்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் பல நிகழ்வுகள் இருக்குது. ஏதோ ஒரு நிகழ்வில் வந்து என்னுடைய சந்தியுங்கள். டிசம்பர் பத்து மணி மந்த்ரா என்கின்ற வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு பதினோரு நாள் பயிற்சி வகுப்பு நடக்குது. குறைந்த கட்டணத்தில் பல ரகசியங்களை சொல்லித்தர இருக்கின்றோம். உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள் விவரங்களுக்கு. டிசம்பர் பதினாலு திருச்சியில் நம்மளோட கல்பத்தரு பயிற்சி வகுப்பு நடக்குது. திருச்சி அன்பர்கள் அனைவருமே அங்கே என்னை சந்திக்கலாம். தொலை தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் பதினைந்து இந்த ஆண்டின் சிறப்பு கொங்கு ஏழு சிவஸ்தல யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கும். ஒரு நாள் யாத்திரை ஏழு ஏழு ஜென்ம பாவங்களையும் போக்கி நன்மையை ஏற்படுத்தி தரும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.